வணக்கம் நண்பர்களே. இப்போது மக்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா தெய்வ வழிபாடு அப்படிங்கிறதுல அதிக ஆர்வத்தோடு இருக்காங்க. நிறைய கோவில்களில் எல்லா விடுமுறை நாட்கள்லையுமே கூட்டம் நிரம்பி வழியுது அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக திருச்செந்தூர் அளவுக்கு அதிகமான மக்கள் கூட்டம் அலை மோதுது. அங்கே எப்படி கடல் அலை மோதுதோ அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே முருகப்பெருமான் பார்த்திங்கன்னா மேலே மேலே உட்காந்துருப்பார். நம்ம திருச்செந்தூரில் நாம் போய் பார்க்குறதுக்கு சௌரியமாக கீழேயே இருக்கார். அதுவும் கடல் அன்னையோட தாலாட்டில். இங்கே ஆவணி மாதம் விழா அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விழாவாக கொண்டாடப்படுது. ஒவ்வொரு ஆவணி மாதமும் கொடியேற்றத்தோடு தொடங்கப்படும் இந்த ஆவணி திருவிழா ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. இதில் இறைவன் பார்த்திங்கன்னா வெள்ளை சாத்தி, சிவப்பு சாத்தி, பச்சை சாத்தி அப்படிங்கிற திருக்கோலத்தில் காட்சி தராரு. இதுதான் இந்த திருவிழாவோட சிறப்பு அம்சம். சண்முகர் இங்கே மும்மூர்த்தியின் அம்சமாக அமர்ந்திருக்கிறார். சண்முகர் பார்த்திங்கன்னா படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படிங்கிற மும்மூர்த்திகளின் அம்சமாக இங்கே காட்சி தராரு. பிரம்மா, விஷ்ணு, சிவனாக. சிவப்பு நிற ஆடை தாங்கி சிவப்பு மலர்கள் சூழ வள்ளி தெய்வானையோடு காட்சி தரும் சண்முகர். அதே போல் வெள்ளை நிற ஆடை, வெள்ளை நிற மலர்கள், வள்ளி தெய்வானையோடு காட்சி தரும் சண்முகர். பச்சை நிற ஆடை, பச்சை வண்ண மலர்கள், அதே போல் வள்ளி தெய்வானையோடு காட்சி தரும் சண்முகர் அப்படின்னு மூன்று திருக்கோலங்களில் இந்த உலா அப்படிங்கிறது நடைபெறுது. இதை பார்க்குறதுக்காகவே லட்சக்கணக்கான மக்கள் இந்த திருவிழாவுக்கு போகிறாங்க. பத்தாம் நாள் திருவிழாவாக தேரோட்டம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே நடைபெறும் ஒவ்வொரு ஆண்டும். திருச்செந்தூரில் பொதுவாக ஆவணி திருவிழா, மாசி திருவிழா அப்படின்னு ரெண்டு பிரம்மோற்சவ திருவிழாக்கள் ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்பட்டுருக்கு. திருவிதாங்கூர் சமஸ்தான ராஜா உள்ளூர் மக்களின் தரிசனத்திற்காக நடத்தப்பட்ட மூல திருவிழா தான் இந்த ஆவணி திருவிழா. ஆவணி திருவிழா பன்னிரெண்டு நாட்கள் நடைபெறுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மூன்று சிவப்பு சாத்தி, வெள்ளை சாத்தி, பச்சை சாத்தி அப்படிங்கிற திருவிழாவில் பச்சை சாத்தி திருக்கோலம் அப்படிங்கிறது நம்ம கேட்குற வளங்களை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய சண்முகராக இருக்கிறதுனால இந்த பச்சை சாத்தி அப்படிங்கிற அலங்காரம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானதாக கருதப்படுது. நாம் வேண்டியவற்றை வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக அருள் புரிகிறார் சண்முகர் இந்த திருக்கோலத்திலே. மறிக்கொழுந்து, பச்சை இலை, திருநீற்று பச்சிலை அப்படின்னு சொல்லிட்டு பல மூலிகைகள் இந்த பச்சை சாத்தியில் பயன்படுத்தப்படுது.
இறைவனுடைய அருளும் மூலிகைகளின் நறுமணமும் அந்த இடத்தையே ரொம்ப தெய்வீகமாக ஆக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த திருவிழாவுக்காகவே நிறைய பேர் திருச்செந்தூர் போகிறாங்க. வர்ற அத்தனை பேரையுமே சண்முகர் மனதார ஆசீர்வாதம் செய்கிறார். நம்ம பார்த்திங்கன்னா கூட்டத்தில் போகும்போது சாமியை நல்லா பார்க்குறோமா அப்படின்னு நமக்கு தெரியாது. கூட்டம் நம்மளை தள்ளிக்கிட்டே போயிடும். நீங்கள் கோயிலுக்குள்ளே போகும்போது, அப்பா என்னால் உன்னை சரியாக பார்க்க முடியலையே என்னவோ தெரில, நீ என்ன நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக திருச்செந்தூர் சென்று வந்தால் சிறப்பான ஒரு திருப்பம் அமையும். உங்கள் வாழ்க்கை மேலும் மேலும் உயரும். நன்றி நண்பர்களே.